செய்துவிட்டு நேரத்தோட சூப்பர் ராஜா மணப்பாறை எம்எல்ஏவாக வேண்டும். குணாமா, யார் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம எலெக்ஷன்ல நிற்போம். சரியா? கண்டிப்பா நம்ம எலெக்ஷன்ல நிக்கிறோம், எம்எல்ஏ ஆகுறோம். ஆனா நீங்க தான் செலவு பண்ணணும். நம்மளுக்கு யார் ஓட்டு போடுவான்னு நீங்க தான் ஓட்டெல்லாம் கேட்கணும். சரியா? முத்துமா ஹாய். இருக்காங்க இருக்காங்க ரோலெக்ஸ்மா, live ல தான் இருக்காங்க. நாளைக்கு அந்த சேனல் நோட் பண்ணிட்டு வந்து சொல்றேன் தங்கம். சரி சரி தங்கம்மண்ணா. இன்னைக்கு கிருத்திகை யாரெல்லாம் முருகன் தரிசனம் செஞ்சீங்க? யாருமே நான் போகலாமா? குறைந்தபட்சம் மணப்பாறை கவுன்சிலராக வேண்டும். ஏம்மா ஏன் விட்டா வார்டுக்கு போயிருவீங்க போல இருக்கு. எம்எல்ஏவே ஓகே, எம்எல்ஏ ஓகே குணாமா, எம்எல்ஏவை லாக் பண்ணுங்க. சிஎஸ்ஓ உங்க சார் கமெண்ட் செம்ம சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா முருகன், நான் எல்லாம் லைக் பண்ணுங்க. இப்போ இருப்பவர்களுக்கு எதற்கு தெரியணும்? இவர் நாளே துணை முதல்வர் தானே. ஐயோ இல்ல ராஜாமா, நம்ம வந்துட்டு குணா சொன்ன மாதிரி நம்ம எம்எல்ஏ அவங்கள வந்து நம்ம அதுக்கு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். சரண் செல்வா ஓகே, கவுன்சிலராக முடியவில்லைனாலும் பரவாயில்லை, வார்டு மெம்பர். ஐயோ ஓகே, 75 லைக், 75 லைக் வந்துச்சா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் 75 லைக் வந்திருக்கு. உதய தங்கமண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேக்கா. ரொம்ப சந்தோஷம் கனி தங்கம், மிக்க நன்றி சாமி, வளத்துடன் வாழ்க. லைவுக்கு வந்து கவிதை தான் வருமா? அப்படியா? கவிதை வருமா? சொல்லுங்க சலீம் அப்பா, என்னன்னு சொல்லுங்க. சரண் செல்வா, சங்கரன் சரண் செல்வா, முருகனின் வாகனம் மயில் எங்க மண்டியில வந்து விட்டு போனது. ஓ அப்படியா? நான் கோவை வார்டு ஃபர்ஸ்ட் லைக் செய்து விட்டு ஓட்டு போடுவேன். அப்படியா? ரோலெக்ஸ்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க? செல்லம்மா கூப்பிட்டுக்கா முத்து தங்கச்சி அப்படி சொல்லியிருக்காங்க. உதய தங்கம்மா சங்கரி சங்ககிரி சங்ககிரி சங்ககிரியான என்ன கேசிமா? உதயமணி என்ன வணக்கம், செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. வாங்க வணக்கம். பாலா சுக வணக்கம். ஹாய் Harini பியூட்டி Harini பாப்பா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா பாலாப்பா? முருகன் சகோ நன்றி அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு சரண் செல்வத்தவங்க நீ சாப்பிட்டியா சாமி? ஆத்தா கயல் முத்து சகோ இந்த குணா பங்கு எங்கே போனார்? வரவே இல்லை. தெரியல தெரியல. யாது பண்ண போய் கூட்டிட்டு வானே. சுத்துது எனக்கு live. ஆமா முருகனா, சுத்துதே சுத்துதே பூமி. இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு ஒரு அழகு தேவதை நீங்க. ரொம்ப சந்தோஷம் பாலா சகோதரி, வளர்த்துடன் வாழ்க. யாரோ கண்ணு வைக்கிறாங்க, அதான் நேரலே சுத்துது. சுத்துட்டு சுத்துட்டோம். யாது முறை அண்ணா, நீங்க சேகரனாக்கு ஃபோன் பண்ணி பாருங்க அப்படின்னு முத்து சொல்லியிருக்கா. பேசிட்டு இருக்காங்க போல ஃபோன்ல. வந்துட்டேன் அண்ணா. பாலா சுப்பிரமணியன் சகோ லைக் செய்து விட்டு ஓகேம்மா ராஜாம்மா. பொண்ணு வீட்டில் வீட்டோட மாப்பிள்ளை, பொண்ணு வீட்டில் வீட்டோட மாப்பிள்ளையா வரணும்னு சொன்னாங்க. சரின்னு போனேன். அப்புறம் என்னாச்சு? நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, வீடு எங்கன்னு கேக்குறாங்க. என்ன ஒரு கொடுமை சிஎஸ் அண்ணா, அப்படி கேட்டு போட்டாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், பேசிக்கலாம் அவங்கள. சிஎஸ் அண்ணா எப்படின்னா யோசிக்கிறீங்க? நிஜமாலுமே முடியல.
இது நல்லா இருக்கு. கேசிமா பொண்ணு வீட்டோட மாப்பிள்ளை, அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. எல்லாரும் இருக்காங்களா? நானும் இருக்கேன் ரொம்ப நேரமா. சரிண்ணா சரிண்ணா. முருகண்ணா ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். சுஜித் தங்கம் ஹாய்டி சாமி, எந்திரோடி தங்கம். இல்லை அது முறை சகோ கால் கட்டாயி கால் வந்து உடனே நெட் கட் ஆகிடுது. ஆமாம் ஆமாம் ராஜாமா. சுஜித்மா நல்லா இருக்கீங்களாடி சாமி? அருமை அருமை. ஓகே. அடி ஆத்தி, இந்த பொண்ணு பார்க்க எம்புட்டு அழகா இருக்கு பாரு. அப்படியா இருக்கு? இருக்கட்டும் இருக்கட்டும். 10:55 வணக்கம். வாருங்கள் வணக்கம் வணக்கம். கேஆர் சகோ வணக்கம். ஓகேம்மா. சரி சிஸ்டர், எப்படியும் முதல்வன் படம் மாதிரி நாளையிலேருந்து கரண்ட் கட்டு, தண்ணீர் வராது, வீடு புறம்போக்கில் கண்ணு குப்பை எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? நமக்கு live வந்தோமா, live வந்தோமா, பேசணுமா, இருந்தோமான்னு இருக்கணும். ஆமா சங்கரண்ணா, நீங்க சொல்றது உண்மை. வேணாம், நமக்கு இதே போதும். சரி சரி செல்ல, சரி செல்லப்பிள்ளை, சரி தங்கம்மா, செல்லம்மா சகோதரி. ஓகே சிஎஸ்என் ஐரோ வணக்கம். நாகராஜன் சகோ கேஎஸ்மா சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. யாது முறை நாடக மீடியா அப்படி சொல்லியிருக்காங்க. சிஎஸ்என் அரசியல் பதிவு தவிர்க்கலாமே. சரி கேஆர்சிமா, கண்டிப்பாடி சாமி. கேஆர்சிண்ணா சிஎஸ்ஓ கிளம்புறீங்களா? சிஎஸ்ஓ செல்லம்மா, சிஎஸ்என் முருகன் சகோ. சரி, மிக்க சந்தோஷம். இன்னைக்கு நமக்கு லைவுக்கு வந்த எல்லாத்துக்கும் மிக்க மிக்க மகிழ்ச்சி. வளத்துடன் வாழ்க. நான் வந்து கிளம்புறேன். இந்த மொபைல் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம வந்து இன்னும் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் தான் ரிவ்யூ பார்க்க முடியும். எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். வைத்தியநாதன் ஹாய் வைத்தியநாதன் சகோ வாருங்கள் வணக்கம். சரி ஊட்டி கண்ணன் தங்கம்மா, முருகனண்ணா, சிஎஸ்அண்ணா, சரி முருகனண்ணா, செல்லம்மா, சாரி சூப்பர். மிக்க நன்றி வெங்கடேஷ் சகோதரரே. வெங்கடேஷ் சகோதரர் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வெங்கடேஷ்மா, சரியா? என்னோட அன்பான வேண்டுகோள். முத்து தங்கச்சி ஓகே, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. நான் வந்து கிளம்புறேன். மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த உலகத்தில் எல்லாமே மாறிக்கிட்டு தான் இருக்கும். அன்பு மட்டுமே எப்போவுமே மாறாதது. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், காசு பணம் அதெல்லாம் எதுவும் வேணாம். அன்பு மட்டும் கொடுத்தா போதும் எல்லாத்துக்குமே. சரி நம்ம கிளம்பலாம். மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் Harini and Renga. ஒரு 2 ஹைலைட் வீடியோ போட்டு.